Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான செம்மண் பூமி வாய்ந்த விவசாய நிலத்தை தாங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்ற நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவசாய நிலமானது கன்னிவாடி அருகில் பண்ணப்பட்டின்ற ஊர்லேருந்து கோம்பை செல்லக்கூடிய இடத்துல தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு. இது வந்து ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு வந்து அக்ரி ஓரியன்டாவோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஏற்ற நிலமாகவும் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வந்து இயற்கையான சூழ்நிலையில் மலையடி வர பகுதியில் நமக்கு வந்து இந்த விவசாய நிலமானது அமைஞ்சிருக்கு. டைரெக்டாக அப்படி நம்ம ரோட்லேருந்து அப்படி நம்மளோட நிலத்துக்கு ஏறிக்கலாம். நம்ம இடத்தை சுற்றிலும் விவசாய நிலமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு ரோடு பேஸ் மேலே இது அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்ம விவசாய நிலத்தை சுற்றி மக்காச்சோளம், மாமரம் இதுவாக விவசாயம் பார்த்துட்ருக்காங்கங்க. நம்மளுடைய விவசாய நிலத்தில் மொத்தம் ஒரு நாற்பது மாமரம் இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு இரநூத்தம்பது அடி கிடைக்கிதுங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு இயற்கையான சூழல், மலையடி வர பகுதியில் இந்த இடமான அமைஞ்சிருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்க அந்த மலை மலையடி தாங்க. நம்ம தோப்புக்குள்ளே நம்ம இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தென்னை மரம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது கிணறுங்க. இது வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. நமக்கு இது வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நமக்கு கிடைக்கிது. சுற்றிக்கு விவசாயம் பார்த்து பசுமையான இதில் இருக்கிறது நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இடத்திற்கு வச்சு உள்ளே வச்சுருக்க அந்த நாற்பது மாமரத்தை தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இதுக்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து மொத்தமாக ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. நம்ம உட்காந்து குறைச்சும் பேசிக்கலாம். நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம நேராக உட்காந்து எவ்வளோ குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம். கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அக்ரி ஓரியன்டாக நான் விவசாயம் பார்ப்பேன், எனக்கு இந்த விவசாயம் பார்க்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நமக்கு வந்து இந்த இடமானது மிகவும் குறைவான பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.